சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு பத்து வயசு மகள் தன்னுடைய தாயாரோடு சேர்ந்து தாயாருக்கு சாதகமாக பேசி தந்தையாரை எட்டு வருடம் சிறையில் அடைத்து பிரான்ஸில், அதுக்கப்புறம் குறிப்பிட்ட தந்தையாரை இலங்கைக்கு அனுப்பிய சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. ஊடகங்களில் செய்திகளாக வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்கான வீடியோவாக தான் இதில் பகிரப்படுறது. இதில் வந்து ஒரு சிலர் வந்து ஃபோட்டோவை போடு, பேரை போடு, இடத்தை போடு அப்படின்லாம் கேட்பீங்க. சில விஷயங்கள் சில இடங்களில் பகிர முடியாது பொது வழிகளில், ஊடகங்களில் நீங்கள் எங்கேயாவது இந்த செய்திகளை நீங்கள் படித்திருக்கலாம். நீங்கள் படித்தவர்கள் யாராவது கருத்திடலாம். நேற்று ஒரு வீடியோவில் வந்து ஒரு குறிப்பிட்ட நபருடைய பேர் விவரங்களை ப போட சொல்லி கேட்ட பொழுது அங்கே ஒரு சில சகோதரர்கள் பெயர்களை பகிர்ந்திருந்தார்கள். அதே மாதிரி இங்கே வந்து எல்லா விஷயங்களும் எல்லாரும் நாங்கள் வந்து சில இடங்களில் சிலதுகள் பகிர முடியாது. ஆனால் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகிறன. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவதானமாக இருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்ப்பது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஒரு உங்களுடைய விழிப்புணர்வுகளுக்காக எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு சகோதரர் ஒருவர் பிரான்ஸில் வாராரு. எப்போ என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்னர் அவர் இங்கே பிரான்ஸுக்கு வந்திருக்கிறார். குறிப்பிட்ட சகோதரனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு திருமணம் நடக்கிறது. திருமணம் நடக்கிற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி பகுதியை சேர்ந்த ஒரு பெண்மணியை வந்து வறிய பெண்ணைத்தான் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து பதிவு பதிவு திருமணம் செய்கிறார். குறிப்பிட்ட பெண்மணி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரான்ஸுக்கு வாராங்க. வந்தது மட்டுமில்லாமல் வந்த உடனே வந்து அவங்களுக்கு பெண் குழந்தை ஒன்று பிறக்கிறது. அது மட்டுமில்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை அவர்களுக்கு பிறக்கிறது. இந்த குறிப்பிட்ட பிரான்ஸில் இருக்கிற இந்த குறிப்பிட்ட ஆண் சகோதரர் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றில் கொபி குசினியாக வேலை செய்கிறாரு. அதனால் அவருக்கு வந்து எந்த விதமான பண கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பணம் சம்பாதிக்கின்ற ஒரு நபராகவும் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் மனைவி கேட்குறாங்க, நான் இல்லை நானும் வந்து வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி. குறிப்பிட்ட கணவர் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் வேலையை போக தேவையில்லை, நீங்கள் வீட்டை இருங்க, நான் உழைக்கிறத காணும், பிள்ளைகளை பார்க்கலாம், அப்படி எக்ஸ்ட்ரா வருமானம் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் வந்து இன்னொரு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதை கேட்டு மனைவியும் போதிய வருமானம் வருகிறது, சரி தானும் ஏதாவது வீட்டில் இருந்து கொண்டு வீட்டில் ஏதாவது உணவு பண்டங்களை செய்து விற்கிறது அல்லது பொருட்களை ஏதாவது தயாரித்து விற்கிறது அப்படின்னு சொல்லி செல்ஃப் எம்ப்ளாயி தானாகவே வந்து ஒரு தொழிலை செய்கிறாங்க. அதுக்கும் வந்து கணவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தன்னுடைய வேலை முடிஞ்சு வேலை முடிஞ்சு வீட்டை வந்து அத்தனை உதவிகளையும் குறிப்பிட்ட பெண்மணிக்கு செய்து கொடுக்கிறார். காலங்கள் நகர்ந்து கொண்டு போகின்றன. அவருடைய மகளுக்கு பத்து வயசாகிறது. தன்னுடைய மகளை வந்து கண்டிப்போடு வளர்ப்பது மட்டுமில்லாமல் ஆடை விஷயங்களில் வந்து எங்களுடைய தமிழர்களுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே ஆடைகள் அணியணும் அப்படின்றத பத்து வயசுலேயே வந்து தன்னுடைய பிள்ளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்து அதுக்கேற்ற வகையில் அந்த பிள்ளைக்கு வந்து அவரை தயார்படுத்துகிறாரு. இப்படியே இருக்கின்ற பொழுது அந்த சாவகச்சேரி பகுதியை சேர்ந்த இன்னொரு குடும்பம் இவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வந்து சந்திக்கிறாங்க அவங்களோட சேர்ந்து வசிக்கிறதுக்கு. அதே நேரம் இந்த அவர்கள் இருக்கிறது வந்து இடத்துல இருந்து சுவிஸ் நாடு வந்து கிட்டவாக இருக்கிறது. கிட்டவாக இருக்கின்ற பொழுது அந்த சுவிஸ் நாட்டிலிருந்து இவர்களுக்கு த இவர்களோட அந்த பக்கத்தில் இருப்பவர்களுக்கு தெரிஞ்ச நபர் ஒருவர் வந்து இவர்களுக்கு அறிமுகமாகிறார். அறிமுகம் ஆகின்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே சுவிஸில் இருக்கின்ற ஒரு வர்த்தக அமைப்பினுடைய வாகனத்தினுடைய சாரதியாக இருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால் அங்கே சுவிஸில் இருந்து பிரான்ஸுக்கு வர்றது, பிரான்ஸ்லேருந்து சுவிஸுக்கு போகிறது, இப்படியான வேலைகளில் வந்து அவர் வந்து ஈடுபடுவது வந்து வழக்கமாக இருக்கிறது. இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த குடும்பத்தை வந்து தற்செயலாக சந்திக்கின்ற பொழுது அவர்கள் வந்து ஒரே ஊரவர்கள், அதாவது தென்மராட்சி என்றவங்க அப்படின்ற பொழுது உடனே வந்து இருவர் எல்லாருமே மூன்று குடும்பமுமே வந்து நட்பாக இருக்கிறது. இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட ஆண் வந்து வேலைக்கு போயிட்டு திரும்பி வருகின்ற நேரங்களில் தான் தன்னுடைய மகளுக்கு வாங்கி கொடுக்காத பொம்மைகளோடு தன்னுடைய மகள் விளையாடுவதை கண்டிருக்கிறாரு. அதே மாதிரி தன்னுடைய மகனுக்கு தான் வாங்கி கொடுக்காத இனிப்பு பண்டங்கள் தன்னுடைய ஃப்ரிட்ஜில் இருப்பதையும் வந்து கண்டிருக்கிறாரு. நாலு வயசு பிள்ளைக்கு வந்து எப்படி இது வந்தது அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு கேட்கின்ற பொழுது அவர் சொல்லியிருக்கிறாரு, சுவிஸில் இருக்கின்ற அந்த நபர் வந்து தன்னுடைய மகளோடு வந்திருந்தாங்க. வந்து வந்த பொழுது பிள்ளைகளுக்கு வந்து இந்த கிஃப்ட்டுகள், அதாவது இந்த பரிசு பொருட்கள் எல்லாமே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்கன்னு சொல்லி. இந்த நேரத்தில் இந்த குறிப்பிட்ட இந்த கணவரனுடைய வேலை நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நள்ளிரவு ஒரு மணி ஆகிடும் இரவு நைட் வேலை அதாவது முடிகிறதுக்கு. அதுக்கப்புறமாக குடும்பத்தினுடைய வறுமை நிலைமைக்கு குடும்பம் போகக்கூடாது என்பதற்காக இன்னொரு மூன்று மணத்தியாலம் அவர் வந்து டெம்பரரியாக இங்கே ஒரு கிளீனிங் வேலை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாரு. அது முடித்து வீட்டை வந்ததுக்கு அப்புறமாக என்ன செய்யணும் சொன்னால் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் விடுறது எடுக்கிறது எல்லா வேலைகளுமே இவர் தான் இப்படியே செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு நாள் வீட்டை வந்து பார்க்கின்ற பொழுது மலசல கூடத்தில் ஆணுரை ஒன்று தண்ணியில் வந்து ப்ரெஷ் பண்ணியிருக்காங்க. தண்ணி போகாமல் அது வந்து நிற்பதை வந்து கண்டு கண்டிருக்கிறார். கண்ட பொழுது இது சம்பந்தமாக அவருக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. சந்தேகம் வந்தது மட்டும் இல்லாமல் அதை எடுத்து செக் பண்ணி பார்த்துருக்கிறாரு. செக் பண்ணி பார்த்த பொழுது உங்களுக்கு விளங்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாக அவருடைய மனைவியை கூப்பிட்டு கேட்டிருக்கிறாரு, இங்கே வா, என்ன நடந்தது, இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒன்று நான் கண்டேன், நான் இது என்னென்னு வந்தது இங்கே மலசல கூடத்துக்கு அப்படின்னு சொல்லி, இந்த ஆணுரை அப்படி வந்தது அப்படின்னு சொல்லி, மலசலூடத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது, இல்லை எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அப்படி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட மனைவி கணவரை வந்து கணவருக்கு வந்து மழுப்பி இருக்கிறாங்க. மழுப்பினாலும் இந்த கணவருக்கு வந்து சந்தேகம் போகலை, இது என்ன நடந்தது, எப்படி இந்த வந்தது அப்படின்ற ஒரு தேடல் அவருக்கு இருந்திருக்கிறது. சரி, இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற பொழுது இவருடைய மகனிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனைவியினுடைய தொலைபேசி எப்பவுமே அவருடைய மகன் தான் வந்து கேம் விளையாடி கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறார். அதனால் அந்த தொலைபேசியை வேண்டி இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், கால் ரெக்கார்டிங், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கதைக்கின்ற பொழுது கால் ரெக்கார்டிங் வந்து அதை ஒன் பண்ணி விட்டுருக்கார். ஒன் பண்ணி வைச்ச பொழுது இவங்க ரெண்டு பேரும், அதாவது அந்த சுவிஸில் இருக்கிற நபரும் இவருடைய மனைவியும் வந்து கதைக்கிற விஷயம் வந்து ரெக்கார்டிங் ஆகிருக்குது. இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட சுவிஸில் இருக்கிற நபருக்கும் பிள்ளைகள் இருக்கிறது, அவருக்கு வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, இவருக்கும் இவாவுக்கும் வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறது. இவாவுடைய வயசு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசாக இருக்கிறது. இப்படியே இருக்கின்ற பொழுது இவர் வந்து உடனடியாக மனைவியை சண்டை பிடிச்சி மனுஷ மனைவிக்கு அடிச்சிருக்கிறாரு. அடித்த உடனே மனைவி என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், போலீஸுக்கு கால் பண்ணி உடனே வந்து இவர் வந்து தனக்கு சித்திரவதை செய்வது மட்டுமில்லாமல் வீட்டை பிள்ளைகளை பொம்பளை பிள்ளையை வந்து டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த கேஸாக கொடுத்துருக்குறாங்க. இங்கே நிறைய பேர் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது வந்து கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்ற பட்சத்தில் வந்து ஒரு வீட்டில் பொம்பளை பிள்ளைகள் இருந்தால் உடனடியாக அந்த கணவன் வந்து தன்னுடைய பொம்பளை பிள்ளைகளோட சேட்டை விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த இங்கே ஐரோப்பிய நாடுகளை சொல்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், அதாவது இங்கே வந்து இந்த செக்ஸுவல் ரீதியான ஒரு கேஸ் நீங்கள் யார் மேலே போட்டாலும் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக வழக்காகும். அதனால தான் இந்த செக்ஸுவல் ரீதியான கேஸை வந்து அநேகமான ஆட்கள் பயன்படுத்த. இந்த பெண்ணுக்கும் வந்து இது ஏற்கனவே விஷயம் யாரோ வழியாக சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லி கொடுத்தபடியாக தான் அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து அவர் கையில் எடுத்திருக்காரு. இப்படியே இருக்கின்ற பொழுது கேஸ் கொடுத்தாச்சு. கேஸ் கொடுத்தா கேஸ் போகிறது. கேஸ் கொடுக்கின்ற பொழுது இந்த விஷயம், அதாவது இப்போ இப்போ போலீஸார் வந்து விசாரிக்கின்ற பொழுது தாயையும் விசாரிப்பாங்க, மகளையும் விசாரிப்பாங்க. ஏன்னு சொன்னால் தாயார் வந்து சொல்லியிருக்காங்க மகளோட வந்து தன் தந்தை வந்து சேட்டை விட்டவர் அப்படின்னு சொல்லி. அதுக்கேற்ற வகையில் மகளையும் வந்து தயார்படுத்தி இருக்கிறாங்க. தயார்படுத்தி இருக்கின்ற பொழுது இது வந்து கேஸ் ஆகி கேஸ் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் இவருக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் எட்டு வருஷம் சிறை தண்டனை அப்படி என்று சொல்லி தீர்ப்பளிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை இவர் வந்து சிறைக்குள்ள அடைபட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தான் செய்யாத ஒரு தண்டனைக்கு குற்றம் அனுபவிப்பதை உணர்ந்து ரெண்டாம் மாடியிலேருந்து இவர் குதிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி, இதனால் இவருடைய கால் எலும்பு, அது மட்டும் இல்லாமல் தலையில எலும்புகள் எல்லாமே வந்து வெடிப்பு அடைஞ்சிருப்பது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நாட்டுக்கு வந்து டிபோர்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. டிபோர்ட் பண்ணப்பட்டது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சகோதரிகளுடன் தான் இவர் வந்து இப்போ வசித்து வருகிறார் அப்படின்னு சொல்லியும், அங்கே வந்து தற்கொலைகளுக்கு யாராவது முயற்சி பண்ணினால் அவர்களுக்கு வந்து தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் கருத்துக்களை வந்து சொல்வது, அவர்களை வந்து அதிலிருந்து காப்பது, இப்படியான வேலைகளை ஈடுபடுவது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக இவரோடு கதைக்கின்ற பொழுதும், சரி உங்களோட மனைவியோடு பேசுவதற்கு எங்களுக்கு வந்து சந்தர்ப்பம் தராங்க என்று சொல்லுகின்ற பொழுது அவர் தன்னுடைய தொலைபேசிகள் எல்லாமே பிளாக் பண்ணப்பட்டிருப்பதாக அவர்கள் தொடர்பில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். இதில் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கார். தன்னுடைய மகன் வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய இப்போ வந்து கதைப்பதாகவும், தான் சிறையில் இருக்கின்ற காலத்தில் வந்து தன்னுடைய மகள் தன்னோடு ப பேசுவதற்கு முயற்சி பண்ணினதாகவும், தனக்கு வந்து அதில் விருப்பம் இல்லை, உடன்பாடு இல்லை அப்படிய அப்படின்றதன் அடிப்படையில் தான் இப்பொழுது வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பதாக, தான் ஒரு அங்கவீனவராக தன்னுடைய மனைவி செய் தன்னுடைய மனைவியினுடைய ஒரு தவறான நடவடிக்கை காரணமாக தான் இன்றைக்கு வந்து ஒரு அங்கவீனமா அங்கவீனமான ஒருவராக, யாராலையும் மதிக்காத அல்லது வந்து யாரா எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட ஒரு மன விரக்தியோடு இருந்தாலும் யாராவது தற்கொலை முயற்சி பண்ணினால் அவர்களை வந்து மீட்பதற்கான ஒரு முயற்சியாளனாகவும் தான் பணியாற்றி கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறாரு. மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். இவ்வாறான சம்பவங்கள் புலம்பெயர் தேசங்களில் எல்லா இடமுமே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் இவ்வாறான நிறைய பேர் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒரு சிலர் வந்து இவ்வாறான சம்பவங்களில் இவ்வாறான தப்புகள் செய்கின்ற பொழுது எல்லாரும் ஒட்டுமொத்த இனத்துக்குமே அல்ல ஒட்டுமொத்த மக்களுக்குமே வந்து இது ஒரு கேவலமான பேரை எடுத்து கொடுக்கின்ற ஒரு சம்பவமாக தான் இந்த விஷயம் ப பதிவாகி இருக்கிறது. உண்மையில் இவ்வாறான சம்பவங்கள் உங்களுக்கும் நடக்கலாம். இது திரும்ப திரும்ப நான் சொல்றதுக்கு காரணம் என்ன சொன்னால், யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் கிடையாது. இது வந்து எல்லாமே நான் எங்கேயாவது பார்க்கின்ற, அறிஞ்சு கொள்கின்ற, காதில் எட்டுகின்ற விஷயங்களை உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் கிடையாது. இந்த விஷயம் விஷயம் சம்மந்தமாக நீங்கள் செய்தி தளங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் சந்தோஷம். இல்லை பார்க்காதவர்களுக்காக இந்த விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.